அட்டரட்டு பூமி, அட்டரட்டு பூமி, டம்மால் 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 கட்டிக்கு பல்லோ டிம்மி டிம்மி அட சுரி கட்டி சுரி சுரியன சுரி கட்டி சுரி சுரியன பரபல்ல நாடு பரபல்ல நாடு உங்க பக்கம் வணக்குவேனே. அந்த மாமன தேவர்கள் மாமனியோர்களும் தாரணி எங்கில தாரணி எங்கில
மாங்கா மரத்துல மாண்டு மாடிஞ்சவன், இவன் மாங்கா மரத்துல மாண்டு மாடிஞ்சவன், அட மாங்கா மரத்துல மாண்டு மாடிஞ்சவன், இவன் அங்க புடிச்சவன் தான் இங்க வந்து ஆடுறான். அங்க புடிச்சவன் இங்க வந்து ஆடுறான். அங்க புடிச்சவன் தான் இங்க வந்து ஆடுறான். அங்க புடிச்சவன் தான் இங்க வந்து ஆடுறான். கொய்யா மரத்துல இவன் கொளுத்திக்கிட்டு செத்தவன், கொய்யா மரத்துல இவன் கொளுத்திக்கிட்டு செத்தவன். அங்க புடிச்சவன் தான் இங்க வந்து ஆடுறான். அங்க புடிச்சவன் தான் இங்க வந்து ஆடுறான். அங்க புடிச்சவன் தான் இங்க வந்து ஆடுறான். அங்க புடிச்சவன் தான் இங்க வந்து ஆடுறான்.
வாடாதே.
ஐயா மகாராஜா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லவனா கொல்லவனாக வாழ்ந்திருப்பாய்.
பாக்கிசாலி ஆகிவிட்டோம்.
அருகாமையில் இருக்கபடி மந்திரி ஆயிற்று. எங்க மந்திரியை காணவில்லை.
எங்க போனாலும் தெரியலையே. ஏ மந்திரி, ஏண்டாவா?
ஏண்டா ஏண்டா உங்க ஓயா கந்திரி?
அடே கூப்பிட்டாரா.
யாரா கூப்பிட்ட ஓயா பிரச்சனா?
அப்புறம் அங்கே போய் ஒருத்தருக்கு தடாபடான்னு குதிச்சான் அவன் மகாராஜா.
யாராவன்? ஏண்டா டேய், மலிவில் தான் தெற்கில் 7 மணிக்கு சம்பளம் வாங்குறவரு நான் தான் மகாராஜா. எவனாங்க மகாராஜா போத்துறான்?
ஐயோ, நீ என்ன அடி வாங்கி வைக்க பாக்குற.
டேய் கிடுகிடுன்னு போற.
போறேன்.
டேய் மகாராஜா மகாராஜா உங்க மந்திரி மாமியா வீட்டுக்கு போனானா?
மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி மாமியா வீட்டுக்கு போனானா?
எங்க போனானா?
மாமியா வீட்டுக்கு போனானா?
என்ன ஒரு மாமியா வீடு?
என்ன ஊரு?
சார்வாயில் இருக்கிற மாமியா வீட்டுக்கு போனானா?
போனானா?
என்னைக்கு வராத மரும இன்னைக்கு வந்தானே.
வந்தானே.
சுடாத எண்ணெயில பழையத்தை சுட்டு சின்ன புட்டு வள வளன்னு கொல கொலன்னு ஓயா செத்து போயிட்டான்.
சுட்டு வளவல்னு கொல கொலன்னு ஓயா செத்து போயிட்டான். இதே கூட சொல்லணும்.
சொல்லு.
மந்திரி எங்க? மந்திரி எங்க?
அதேதான் அதேதான் அதே.
அருகாமையில் இருக்க மந்திரி ஆயிட்டு மந்திரி காணோம்.
ஆ ஆ மந்திரி எங்க போறானோ?
எங்க மந்திரி?
அப்பா கால் அடிச்சு சுள்ள அடிச்சிட்டான். எல்லாம் ஒன்றும் அடிக்க முடியல, இன்னைக்கா ஒன்றும் முடியாது, முடிஞ்சல.
கால் அடிச்சு.
ஐயோ மந்திரி ஒன்று கூப்பிட்டாரு.
யாரு?
மகாராஜா கூட சொன்னாரா?
மகாராஜா மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி மாமியா வீட்டுக்கு போனானா?
கூட சொன்னார். மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி மாமியாருக்கு போனானோ?
மாமியா பழையத்தை தின்னானா?
மாமியா பழத்தை தின்னானோ?
பௌத்தாலையும் அட ஓயாலையும் போய் செத்துட்டானா?
பௌத்தாலியோ கோயாலியோ சேர்த்துட்டான். அடிப்பானா?
எங்க மந்திரி? எங்க மந்திரி?
ஏய் மாமியா வீட்டுக்கு போனானோ?
மந்திரி எங்க? மாமியா வீட்டுக்கு போனானா?
பழையத்தை தின்னானோ?
என்னதா
மாமியா பழையம் ஆ மாமியா பழையம் தின்னானோ?
மாமியா படாரு?
கோயாலியோ பௌத்தாலியோ சேர்த்துட்டான். கோயாலி போட்டோம்.
யாரு நோயாளி போட்டா?
என்ன பண்ணி யாரையும் தெரியுங்க? போட்டு போட்டு
எங்க மந்திரி? அப்படி இறந்து போயிருந்தால் அந்த இடத்துல என்ன இருக்கும்?
ஆ பாடி கிடக்கும்.
பாடி கொண்டாடா, போடா போடா.
ஏய் அவன் செத்ததான் கேட்டா விடமாட்டேன்.
வேண்டா.
அவன் பாடி அதை சொல்றான். அவங்க அம்மா பாடி மாவு பாடி தெரியல.
என்ன தெரியும் சொன்னா பாடி அதனால அவன் சொந்த செலவுல அடக்கம் பண்ணுமாமா?
பாடி அதை சொன்னான். பாடி அதை சொன்னான். ஆ ஆமா.
என்னடே டீ வாங்கி தரதுக்கு ஓய்வு இல்லை, அவன் தான் பொறுத்துறானா?
ஆ ஆமா. அவன் போய் மாட்டான். அங்கே சொல்றேன் இல்லை. சம்பளத்தை வாங்கிட்டு வந்து 10 நிமிஷம் கொடுக்க மாட்டான்.
ஆஹா போய் கிட்ட இப்ப என்ன தெரியும் சொன்னா போய் ஆளை கூட்டோடா.
ஆ பாடி அதை சொன்னான். ஏய் பாடி தூக்கம் வந்துடும்.
ஏண்டா என்ன தூக்க
பாடி தூக்கம்.
இப்ப நான் உன் மேல பொறுத்துனா
வா மாயடா.
ஏன் கேட்டு வாடா.
இங்க வா சொல்றா.
பாடி சொன்னா
அதுக்காக இங்க வா.
பாடி திட்டணும்.
ஒரு ஒழுக்கங்கிறது நீ நல்லவனுக்கு பிறந்தா நல்ல புத்தி இருக்கும்.
ஆமா, என்ன செய்யுது? எல்லாம் கண்ட நாய்கள் அடிக்குவாங்களா? அப்ப ஒன்றும் புரியாது போகுது.
சரி, இப்ப என்ன நாள் கூட்டடா?
ஆ அப்பா வா.
ஏய்,
ஏய்
ஏய்,
எது கூப்பிட்ட?
பாடி தூக்க.
ரெண்டு பேரும் எதுக்கு வந்துருக்கிறீங்க?
பாடி தூக்கி போறதுக்கு.
பாட்டி வா.
பாடி இல்ல, பாடி.
இதுல எவன் தலை போடு எவன் கால் போடு,
ஏய் சத்தம் தலை பண்ண கால் மாடுனா எல்லாம் ஒரே சம்பளம் தான்.
எல்லாம் ஒரே சம்பளம் தானா? அப்படிங்கிற அப்ப இதுல தொங்கரை மட்டும் தனியா கொடுடா.
ஏன்னா போன் போட்டு கூட்டிங்க உட்காருங்க. கால் அடி வேண்டும்.
வெயிட்டா இருக்குண்டா.
ஆமா வேட்டாரு.
பாடி வருது.
பாடி வருது, பாடி வருது, பாடி வருது, பாடி வருது,
ஐயா என்ன தெரியும் சொன்னாரு? ஐயா என்ன தெரியும் சொன்னாரு? ஐயா என்ன தெரியும் சொன்னாரு? ஐயா என்ன தெரியும் சொன்னாரு?
பாடி சொன்னாரு.
பாடி வருது.
பாடி வருது.
தண்டோண்டோ
பாடி வருது, பாடி வருது, பாடி வருது. மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது.
மகாராஜா, இதான் உன் மோக பாடி.
போட்டு மண்ணை போட்டு பிறகு நான் உகல.
ஏய், இதான் உங்க அப்பா பாடி. அப்பா நம்ம தேட
டேய் கடவுளே,
ஓ, வந்து விட்டேன்.
இறந்து போயிருந்தா அந்த இடத்துல என்ன இருக்கும்?
பணம் தான் கிடக்கும்.
பிரேதத்தை கேட்டா என்ன பாடி, என்ன பாடி அது?
பிரேதம். அதான் அதான் அவங்க தங்கச்சி பாடி
அந்த பணத்தை தூக்கிட்டு போனா.
பணத்தை. டேய், ஏன்டா நீ இங்க நின்னுக்கிட்டு எங்களை உத வாங்கி வைக்கிற?
ஏண்டா நாயகண்ணா, இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா உடம்பு ஏன் பெருசா இருக்குதுன்னு? இங்க பாரு, மொத பூஜைலாம் உங்களுக்கு, இடுப்பு பூஜை மட்டும் எனக்கு.
ஆமா, உனக்கு
மொத பூஜை என்ன பூஜை? முருகனுக்கு அவளு சுண்டலு சக்கரை பொங்கல் இதெல்லாம் உங்களுக்கு.
முருகனுக்கா? ஆமா, பொங்கல் எங்களுக்கு கறி.
இடுப்பு பூஜை என்ன வைப்பாங்க? அது எனக்கு. இருந்து போற மகாராஜா நாங்க பாரு, இதுக்கு மேல நானும் அவனை ஒரே அடியில மூத்திர விடுறான்.
ஆமா, மூத்த விட்டுக்கணும் அவன்.
ஒரே அடியில விட்டுக்கிற வாயாலையும் பொண்டாட்டியும் போட்டுருது.
யார் என்னையா?
இல்லடா அவனை அப்ப போற பண்ண நீ என்ன பண்ண போற தெரியுமா? கிட்ட போற, உனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறானுங்க?
போறேன். அதான் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஏதோ ஆளை பார்த்து கொடுக்குறானுங்க.
ஆமா,
அதனால நான் சொல்ற மாதிரி நிக்காம சொல்லிவிட்டா உனக்கு நீ 2000.
சொல்லு.
மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி அந்த ரூம்ல முக்க, மந்திரி பொண்டாட்டி இந்த ரூம்ல பெக்க,
மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி அந்த ரூம்ல முக்க, மந்திரி பொண்டாட்டி இந்த ரூம்ல பெக்க.
மகாராஜா அதை நாக்கு போட்டு நக்க.
எப்படி பண்ணிட்டு சொல்றது?
அத்தனை 2000 ஓனத்தை சும்மா சொல்லணும் போடா.
மகாராஜா, ஏன்னா எனக்கு தெரியாது, அவனுக்கும் சொல்லு.
அவனுக்கு வாடா வாடா. அவன் தான் தூய தமிழ் படிச்சவன்.
இந்த பாடி யாத்திராது
உங்க அக்கா புருஷன்
இப்படி எங்க பாடி எடுத்துட்டு போற?
போடுறான். ஏய் இவடாங்க.
ஏய்
மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி அண்ணன் ரூம்ல முக்க
மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி அவன் அண்டாடு பக்கம் அவன் அடிக்கடி வாய் வர்றது யார் வச்சுக்கணும்.
சொல்லாத சொல்லாத ஊம்புறது என்ன வாடாங்க சொல்லிதான் நினைக்கிறேன். இந்த ஊர் சம்பளமே நான் கொடுத்தாலும் சரி. மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி அண்ணாண்ட முக்க
மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி அண்டாடு முக்கா ரக்கா,
இன்னாண்ட பெக்க நாக்கு போட்டு நக்க.
என்ன தெரிவித்தான்?
உன் மந்திரி அண்டாடு முக்கா,
நான் அடி வாங்கினா உங்களுக்கு பரவாயில்லையா?
ஆஹா
உன் மந்திரி பையன் இந்தாடு ரக்கா,
ஆஹா,
உன் நாக்கு போட்டு நாக்க.
யாருடா?
என்னடா ஐயா, உங்க கையுக்கு ஒரு கும்பிடு, உங்க காலுக்கு ஒரு கும்பிடு.
அவன் சொன்னதான சொல்ல தப்பா.
என்ன சொல்றான்?
அவன் ஊமுட ஊமுடான்னு சொல்றான் சரியா? அவன் கையிலே போச்சு. எங்க வந்து பாக்குறான்?
சாமி சாமி கும்பிடுவோம், கையுக்கு ஒரு கும்பிடு, காலுக்கு ஒரு கும்பிடு, தோலுக்கு ஒரு கும்பிடு, காலுக்கு ஒரு, காலுக்கு ஒரு, தோலுக்கு ஒரு, தோலுக்கு ஒரு கும்பிடு.
வாடகை.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு
ரைட். எதுல கொண்டு போய் என்ன விட்டா?
இல்லைங்க.
ஆ
அரசர் வராரு வராருன்னு வேக வேகமா பூ எடுத்துக்கிட்டு இருந்தா ஐயோ ஓட்டத்துக்கு நல்லா கசங்கி விடுங்க.
ஆஹா ஆஹா
இப்படி மடியில போட்டிருந்தனா வாயா யாரு கிட்ட வர்றான்?
ஏய்,
இப்படி மடியில இப்படி வச்சிருந்தனா ஓட்ட உடம்பு கிடுக்குன்னு ஓடியாதுனா பூ பூரா லவ் குளிச்சல அதை புடிங்கி புடிங்கி போடுறேன்.
ஆ ஆ
தெரிஞ்சாரங்க போய் அண்டர் கிரவுண்ட்
போனால் போகட்டும்.
எல்லாம் வீட்டுக்கு போங்க. இத்தனை போனா போதும்.
அப்படி வா, அங்க மரத்திட்ட போய் நின்னுட்டு அடி வாங்காத, அடி வாங்காத கிட்டங்கிற நீ.
வந்து ஊம்பு
அடக்கம் அமரர்கள் ஒழுக்கம், அடங்காமை ஆறுகள் ஒழித்து விடும்.
அடக்கம் அமரல் ஒழுக்கம், அடங்காவிட்டால் அன்றாயிரம் தூக்கம்.
வாடா, யார் அன்றாட தூக்கம்? யார் அன்றாட? யார் அன்றாட தூக்கம்?
வேலே தப்பு
ஏங்க சூப்பரான ஏங்க ஏங்க இசை இளையராஜா இருக்கிறார்ல, அவரை பார்த்துருக்கிறீங்க.
சரி,
எஸ்பி பாலசுப்ரமணியம் இருக்கிறார்ல, அவரை பாடி தானே பார்த்துருக்கிறீங்க.
பார்த்துருக்கிறேன். ஆமா, ஆஹா,
அவர் விதிவசமா இறந்துட்டாரு. அவருக்கு பதிலா எங்கால எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடுவாரு.
இவரா?
வாங்க வாங்க.
பாடுங்க
அவர் எஸ்பி பாலசுப்ரமணியம், இவர் ஒரு பாலசுப்ரமணியம்.
பாடுங்க
அந்த பாட்டு பாடுறா பாடுறா
பாடுங்க.
வர வர
பாடுறா பாடுறா.
பாடுறா
மறந்துட்டியா? பாடுறா.
பாடுறா பாடு பாடு பாடு.
வந்துச்சு வந்துச்சுன்றா வந்துச்சுன்றா. பாடுறா பாடுறா பாடுறா. மேலே
ஏய் வந்துச்சா வந்துச்சா. ஏய் வந்துச்சா வந்துச்சா.
பாடுறா.
ஏய் மேலே கப்ப கீழே கப்ப அடியில கப்ப.
தாளகாரம் யாரா தப்பு சொல்ற?
ஏய் ஐசி கப்பு சொன்னேன்.
ஐசா என்ன ஐசா?
ஆ
ஏய்
ஆ
ஏங்க எங்காலும் பாட்டு எப்படி பத்தியா?
சரியா.
மேலே தப்பு கீழே தப்பு ஐசே தப்பு.
அடக்கம் அமரர் ஒழுக்கம் அடங்காம ஆறு ஒழித்திடும்.
ஒழுக்கம். ஆமா ஆமாங்க.
எப்படி அப்பேற்பட்ட திருநாளாக விளங்கும்படியான சூரிய பிரகாச வாழ்ந்த நாடு என்று சொல்லும்படியான
சரி, உண்மைதான். ஆமா.
மணிவிழான் தெற்கு என்று சொல்ல முடியாத நன்னகரில் இருக்கும்படியான என் நிறமை தாழ்ந்த மகர்களுக்கும் கற்றறிந்த கனதனவான்களுக்கும் விழா குழுவினருக்கும் ஒரு தலைவர் ஒரு தலைவர் வார்டு மெம்பர் போல் தர்மகத்தான் நாட்டாமை பூதலை விட பாராட்டுகளுக்கும் இதே தாம்பலம் வழங்கி நல்ல உள்ளங்களுக்கும் தாம்பலம் வழங்கி நல்ல உள்ளங்களுக்கும் கும்பிடப்பட தெய்வமா இருக்கும்படியான மன்மத ரவிசாமி இருக்கின்றது.
ஆஹா. சரி. ஆஹா. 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 ஆமா. ஆஹா. சரி. ஆமா.
அண்ணனுடைய பாதரந்த கமலுக்கும் என் குலதெய்வமாக விளங்கும்படியான பாஞ்சலி அம்மனுடைய பாதரந்த கமலுக்கும் கம்பனை நாடக ஆசிரியராக இருக்கும்படியான அது குதிரைச்சந்தலை சேர்ந்த நாகரத்தினம் ஐயா அவர்களுக்கும் இதே தண்டலை சேர்ந்த ரத்தினம் அப்பா அவர்களுக்கும் கம்மனை இருக்கும் அனைத்து நாடக ஆசான்களுக்கும் இந்த ஒன்னும் தெரியாத சின்னம் தெரியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆஹா. கமலாலக்கம். ஆமா. ஆஹா. ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆஹா.
ஆளை பார்த்தால் விளக்கம் எப்படி?
ஆஹா. என்ன வரல அவன் இப்ப நம்ம டூட்டி மாயக்கண்ணா கம்மியார் எங்கடா போட்டா முடிக்காரன்?
எப்படி கம் here.
டேய்
வாடா
பாதிக்கப்பட்ட எங்கடா போட்டான்?
டேய் டேய் சகலா.
இங்க வாடா மாயக்கண்ணா.
ஓ, என்ன ஏகப்பட்ட அடி அடிச்சுட்டான்.
உன்னை எத்தனை அடி அடிச்சான்? நானாப்பா 5 அடி இரு, 5 அடி அடிச்சா 50 அடி அடிச்சா.
ஏய் என்ன 5 அடி அடிச்சோம். ஆ
இங்க வா இங்க வா. இப்ப நான் யாரு, என் ஊரு, என் பேருன்னு கேக்குறேன்னு இல்லையா?
ஆ ஆமா.
இப்ப நீ என்ன கேக்குற?
அவன் அப்பன் பேருக்கு கேட்கணும்.
அப்பன் பேரை கேக்குறது இருக்கட்டும். இங்க வா. நீ என்னை முன்ன பின்ன பாத்தியா?
இல்ல இல்ல இல்ல, நான் போவே இல்லை.
ஒட்டுக்கா இருந்தோமா? உம்மாளுக்கு நான் புள்ள கொடுத்தனா? நீ என்ன மாதிரியா இருக்கிறியா?
நான் அந்த பக்கம் போவே இல்லை.
ஆற ஊமை என்ன கேட்டேன்னு கேள்றா கேள்றா. வாடா வாடா.
யாரும் உங்களை கேட்டியா?
என்ன யாரும்
அவனுக்கு தெரியாது, நீ சொல்லுங்க மகாராஜா.
எப்படி தோழா?
நீ சொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
அட கந்த பூபாதி இதோ வந்தே. நல்ல அண்டரண்ட மகண்ட மழுங்கிட, அண்டரண்ட மகண்ட மழுங்கிட, கந்த பூபாதி இதோ வந்தே பாரு. கந்த பூபாதி இதோ வந்தே. நல்ல அண்டரண்ட மோகண்ட மழுகிட, அண்டரண்ட மோகண்ட மழுகிட, கந்த பூபாதி இதோ வந்தேன் பாரு. அந்திகள் ஒரு மாட அந்திட கவரி வீச, அந்திகள் ஒரு மாட அந்திய கவரி வீச, அந்திய கவரி வீச. அட தரணி மன்னர்கள் வென்றது கந்தரது, தரணி மன்னர்கள் வென்றது. அட தரணி மன்னர்கள் வென்றது கந்தரது, தரணி மன்னர்கள் வென்றது. கம்சன் கம்சன்
கம்சன் கம்சன்.
வட மதுராபுரியை தவத்தோடு பரிபாலனம் செய்து வரும்படியான செங்கோல் ஆட்சி புரிந்து வரக்கூடிய உக்கிரஜன மன்னனுக்கும் உத்தாராணி அம்மையர்க்கும் நானோ கம்சன்.
ஆமா, வரும்படியான வரக்கூடிய மன்னனுக்கும் அம்மையருக்கும் ஆமாம் கம்சன்.
கம்சன் என்றால் பருங்கல்லும் கூத்தாடும் அழு கடலும் பத்தளிக்கும் இந்த கம்சன் பெயரை கேட்டால்
ஆமாம், பருகளும் கூத்தாடும் கடலும் தத்தளிக்கும். ஆஹா
டேய், அவன் சிரிக்கிறான்னு நீ சிரிக்கிற.
ஆஹா, கம்சன் கம்சன்.
காடு வாங்கினா கம்சன், வீடு வாங்கினா கம்சன், இன்னும் என்ன அவன் ஆடு மாடு வாங்கினா கம்சன், அது மாதிரி கம்சன் வாங்குற ஆளு கம்சன்.
ஆமா, புள்ளைகளை கூட்டி கொடுத்தா கம்சன். ஆஹா,
புரோக்கர், கல்யாண புரோக்கர் இருக்கிறாரு, அவரு கம்சன்.
கூட்டி கொடுத்தா கம்சன். ஆமா, அது மட்டும் இல்ல, கூத்த ஒண்ணு பேசி விட்டுட்டு 5000 கம்சன்.
கம்சன்.
ஆஹா,
ஒரு ராத்திரிக்கு 30,000 ரூபாய் பேசிட்டு 25,000 ரூபாய் தான் ஆட்டக்காரர்கிட்ட சொல்லிட்டு 5,000 ரூபாய் கமிஷன் எடுத்துட்டானே.
ஆமா, ஆஹா. இப்ப யார் ரத்தனத்தை சொல்ற, யார சொல்ற?
வேற எங்க கொண்டு வந்து
அவன் உண்மையில வெளியூர்.
வாடா.
ஆஹா சொல்லுங்க.
எந்த கம்சன் வந்து கஞ்சன்.
அட ஓயா கஞ்ச கூத்து.
அட ஓயா கம்னட்.
யாரடா?
அவன அவன டேய் தம்பி கம்னரா.
யாரு உன் தம்பி?
என்ன
என் தம்பி,
யாரு?
சொல்றாங்க?
ஓ ஓ
என் தம்பி அவனுக்கு கோவம் வந்துன்னு வச்சுக்க, முறைச்சுக்கிட்டானா அடக்கவே முடியாது.
சொல்லுங்க. ஏ அப்பா, ஆமா, ரெண்டு பொண்டாடி உதவானதான் அவனுக்கு தூக்கம் வரும்.
ஐயோ அப்பா, யாரா இருக்கான்? என்ன பண்ணாலும்?
ஆமா, அவனை அடக்கணும்னா ஒரே வழிதான்.
என்னது?
அவன் முறப்ப அடக்கணும்னா ஒரே வழி.
எப்படி?
அடக்கிறியா நீ? முடி போடு.
ஏ போட்டாண்டா
அப்படியே வாய் தரேன். அப்படியே முறைச்சது பூரா அப்படியே சோர்ந்து போகும். வாய் தரேன்.
ராஜா போட்டு எப்படா சொல்றேன்?
அவன் தான் சொல்லி கொடுத்தான். அவன் தான்
பெரிய மனுஷனா பிள்ளாக போயிடும்.
அவன் தான்.
என் வாயில அந்த வார்த்தை வந்துட்டாடா.
உன் வாயிலே வராதுடா.
வட மதுராபுரியை தவத்தோடு பரி பாலினம் செய்து வரமுடியான
நல்ல பருப்பு வட மதுராபுரியை.
பாண்டியா ஏங்க வாங்க கை ஏங்க சூப்பருங்க.
போயிட்டு வர வரையும்
ஆனா உன்னை எனக்கு இதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்படி?
யாரா சூரவாசம் ஆடுறா பாண்டியனாவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
யா
நாம ரெண்டு பேரும் ஆட்டோவில பேசிட்டு மாதிரியே சேர பத்தியா?
என்ன பேசிட்டு
அடி பூரா அவனுல ஆடுறா பாண்டியா. ஏய் நீ பேசி தாண்டி அடிப்ப. சொல்லுங்க.
வட மதுராபுரியை தவத்தோடு பரிபாலனம் செய்து வரும்படியான உக்கிரஜன மன்னனுக்கும் உஷா ராணி என்ற அம்மையாருக்கும் தவ புதல்வனா விளங்கும்படியான என் பெயரோ கம்சன்.
வடமதுரை தகத்தோட பரிமாணம் செய்து வரக்கூடிய உக்கிர ஜன மகனுக்கும் அம்மா யாருக்கும் ஆமா. ஆஹா கம்ச கம்ச பூபதிக்கு கம்ச பூபதிக்கு.
கம்ச பூபதிக்கு பூபதிக்கு பூபதி
ஏங்க அரசாங்கத்துல இருந்தா ஒரு அரசர், நீங்க இப்பதான் இளவரசர், அதான் பூபதி.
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 இப்ப ஆளை பார்த்தால் தக்க வாலிப வரும்.
ஆமா ஆமா.
என்னோடு பிறந்தது இரண்டு தங்கை மார்கள்.
ஆஹா
தங்கை மார்கள்.
மச்சான் மச்சான் மச்சான்.
தங்கை மாறு, தங்கை மாறு, ரெண்டு தங்கை மாறு, ரெண்டு ரெண்டு தங்கச்சி.
என்ன தங்கை மாறு?
ஏய் ஒன்னு இருந்தா தங்கச்சி, ரெண்டு இருந்தா தங்கைமார்கள்.
அப்படி இருந்த பொழுது இப்ப தக்க வாலிப பருவம்.
சரி, பருவம்.
எப்படி?
ஆமா.
இது வரைக்கும் 999 மாதர்களை அல்லவா நான் கற்பழித்திருக்கின்றேன்.
ஆஹா ஏ அப்பா, 999 பேர்த்த கெடுத்திருக்கிற
மகாராஜா, ரெண்டு தங்கச்சி.
ஆமா,
நீங்க இல்லைங்க, நான் அங்க இருக்கிறேன், நீ இங்க இருக்கிறியா?
நீ இருக்கிற, நான் இங்க இருக்கிறேன்.
போனா நீ இங்க இருக்கிறியா? தம்பி, நான் அண்ணன், நீ அவங்களுக்கு அண்ணன், உன் தங்கச்சி ரெண்டு பேரு.
சரி சரி, இருக்காங்க.
அதை அப்படியே விட்டுரு.
ஏதோ அப்படியே விட்டுரு.
தங்கச்சி ரெண்டு தானே அண்ணன் தம்பி, அதை அப்படியே விட்டுரு.
இருக்குது, ரைட்டு. அப்ப என் தங்கச்சி கொண்டு வந்து உங்கள்ட்ட விட்டுருன்றீங்களா?
அவன் தான் சொன்னான்.
அடவே அடவே,
நான் சட்டி போடல. யார் சொன்னா?
நீதான்.
நானா சொன்னேன்? வேணா விடு, நேரம் ஆகிட்டே இருக்கு, வாங்க.
அப்படி இருக்க தாய் தினந்தோறும் செல்வது, தாய் தந்தைகளை பணிவது, இந்த நாட்டை கொடு என்று கேட்பது.
ஆமா, பணிவது, ஆமா,
அவர்களுக்கு 6, 10, 60 வயது நிரம்பிவிட்டது.
ஆமா,
இந்த நாட்டை வாழ்வது செங்கோல் பிடித்து ஆள்வதற்கு யாருக்கு உரிமை இருக்கு?
உங்களுக்கு தான் உரிமை.
அப்படி நான் வாழும்படியான சிங்கம், இளம் சிங்கம் நான் இருக்க அந்த கிழவன் இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி இருக்குதா?
ஆமா, ஆஹா, இல்லை, நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. நாம ஆட்டம் ஆடுறோம், நம்மளுக்கு வயசாயிருச்சு, நம்மளுக்கு பின்னாடி வர பசங்க ஆடட்டும் அப்படின்னு நினைச்சா பரவாயில்ல.
ஆடட்டும் பரவாயில்ல.
இப்ப 80 வயசுல நானே.